வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சுவையான இறால் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார. இப்போ நம்ம பிரியாணி கடையை வச்சிடலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், நாலு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துங்க நெய்யை விட. இதுக்கு தாளிப்புக்கு என்னென்னு பார்க்கலாம். ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், ரெண்டு அன்னாச்சி பூ. இதை சேர்த்துட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வதங்கிட்டுருக்கு. இது கூட நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிங்க. இது கூட நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இதை நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிங்க. இது கூட நம்ம இப்போ புதினா தழை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புதினாவும் தக்காளியும் சேர்த்தாச்சுங்க. தக்காளி நல்லா நமக்கு வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கிட்டுருக்கு. இது கூட நம்ம தயிர் ரெண்டு டீஸ்பூன், புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் சேர்த்துங்க. தயிர் சேர்த்து நல்லா வதக்கிங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி வதங்கி வரணும். இது கூட மசாலா தூள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். வதங்கி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது கூட நம்ம இப்போ என்ன சேர்க்க போகிறோன்னா மஞ்சத்தூள் சேர்த்து இறால் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துங்க. இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவோட கலந்து நல்லா வதங்கட்டும். இறால் வந்து தண்ணி விடும், அதனால் நல்லா வதக்கி விடுங்க, தண்ணி விடும். இப்போ இதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இறால் வதங்கிடுச்சு. நம்ம இது கூட நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அரிசி வந்து ரெண்டு கப்பு எடுத்துருக்கேன். ரெண்டு கப்பு மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்தாச்சுங்க. அது கூட அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம அரிசி வந்து இன்றைக்கி நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இருபது நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். நம்ம தண்ணி கொதிக்கும் போது தான் அரிசி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்தாச்சிங்க. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுடலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கிங்க. உப்பு கம்மியாக இருக்குன்னா உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. கொதி வரட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதித்து வரட்டும். நமக்கு அரிசியும் தண்ணியும் நமக்கு ஒரே அளவாக சமமாக வரும்போது தான் நம்ம தம் போடணும். இப்போ பாருங்கள், இப்போ தண்ணியும் அரிசியும் நமக்கு ஒரே அளவாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தம் போடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உடனே நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. ஆஃப் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ண பிறகு எப்படி வந்திருக்கு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பிரியாணி எப்படி வந்திருக்கு பாருங்கள். குழையில உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி ஒட்டவே இல்லை பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியுதா? நம்ம கரெக்டான அளவில் தண்ணி கரெக்டாக வைக்கணும். கரெக்டாக அந்த டைமுக்கு பார்த்து அடுப்பு ஆஃப் பண்ணணும். பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு நமக்கு இறால் பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். குழையில நல்லா வந்திருக்குது. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.